சில நேரத்துல நம்ம வந்து நம்முடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும், தேவனோடு செலவிடுகிற நேரம் குறைவா இருக்கும். நம்முடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். ஆண்டவரே எனக்கு வந்து இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், எனக்கு இதை செஞ்சா நல்லா இருக்கும், என் குடும்பத்துக்கு இந்த ஆசீர்வாதம் வந்தா நல்லா இருக்கும், என் பிள்ளைகளுக்கு இந்த ஆசீர்வாதம் வந்தா நல்லா இருக்கும், என் எதிர்காலத்துக்கு இந்த ஆசீர்வாதம் வந்தா நல்லா இருக்கும். இது நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். ஆனா ஆண்டவர் பாதத்துல உட்காருகிற நேரம் ரொம்ப குறைவா இருக்கும். அந்த இணைப்பு இல்லாம நாம் தேவனிடத்திலிருந்து எந்த விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஏன் எனக்கு ஆசீர்வாதம் தடையாக இருக்கிறது? நம்ம நம்ம ஆரம்பிச்ச நாளுக்கும் இன்னைக்கு உள்ள நேரத்திற்கும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, நம்ம நம்ம கூட டிராவல் பண்ண ஆரம்பிச்சவங்க நம்ம விட சில நேரத்துல ஒரு நல்ல நிலைமையில இருக்கலாம். ஆனா நம்முடைய வாழ்க்கை இன்னமும் அதே இடத்திலேயே தான் இருக்கிற ஒரு நேரம், இருக்கிற ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஞானம் உள்ளவர்கள் வேகமா ஓடாம நிதானமாய் ஓடுகிறார்கள். ஆமென் சொல்லுவீங்களா? எப்படி ஓடுறாங்க? ஆமா. தேவனோடு இருக்கிற உறவு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் என்னுடைய ஆசீர்வாதத்தின் அளவு இருக்குது. இது நமக்கு ரொம்ப அவசியம். நான் மற்றவங்களுடைய பார்வைக்கு என்னுடைய ஜெபம் மிக அழகா இருக்குது, தெளிவா இருக்குது. ஆனா என்னுடைய அந்தரங்க வாழ்க்கையில என்னுடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கிறோம், ஏன் ஆண்டவரே என்னை விட்டுட்டீங்க, ஏன் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கல, ஏன் என் குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிக்கல, ஏன் என் பிள்ளைகளை நீங்க விட்டுட்டீங்க, ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை வருது, ஏன் என் குடும்பத்துல மட்டும் இந்த பிரச்சனை வருது, என்ன காரணம் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்க தெரிந்த நமக்கு என்னுடைய ஜெப வாழ்க்கை தேவனுக்கும் எனக்கும் இருக்கிற உறவு எப்படி இருக்கிறது அப்படின்னு நிதானித்து பகுத்தறிந்து நாம் தொடர்ந்து பயணிக்கிறோமா அப்படின்னு கேட்டா, ஒரு கேள்விக்குறி கேட்டா அதுக்கு பதில் இல்லை, அதுக்கான பதில் இல்லை. இதைத்தான் நான் முன்னாடி சொன்னேன். என்ன கேட்டேன் தெரியுமா? நாம் ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கிறோம், ஆனா ஞானம் உள்ளவர்கள் வேகமாய் ஓடாமல் நிதானமாய் ஓடுகிறார்கள். ஞானம் உள்ளவர்கள் எப்படி ஓடுறாங்க?
ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குது, நீ ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடணும், உண்மைதான். ஆனா நீ ஓட்டப்பந்தயத்துல கலந்து கலந்துருக்கு அப்படிங்கிறதுனால நீ வேகமா ஓடணும்னு அவசியம் இல்ல. வேகமா ஓடி பாதியில நிற்கிறத விட நிதானமா ஓடி இலக்கை அடைஞ்சிடலாம். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. எல்லாரும் ஓடுறாங்கிறதுனால நானும் ஓடிடக்கூடாது, எல்லாரும் செய்யறாங்கிறதுனால நானும் செஞ்சிடக்கூடாது, எல்லாரும் வாழ்றாங்கிறதுனால நானும் எப்படியாவது வாழ்ந்துடக்கூடாது. எனக்கு தேவன் என்ன பாதையை நியமிச்சாரோ அந்த பாதையில ஓடணும். அல்லேலூயா. எனக்கு நியமித்த ஓட்டத்துல, அதுதான் பைபிள் சொல்லுது, உனக்கு நியமித்த ஓட்டத்தில் நிதானமாய் ஓடு. ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிறாங்கன்னா பத்து பேர் கலந்துக்குவாங்க, பத்து பேருக்கு பத்து வழி இருக்குது. அந்த பத்-, அந்த வழியை தாண்டி இன்னொரு வழியில ஓடுனா அது அவுட்டு, அது தப்பான ஓட்டம். கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கிறார், நமக்கென்று ஒரு எதிர்காலத்தை வச்சிருக்கிறார், நமக்கென்று ஒரு தரிசனத்தை வச்சிருக்கிறார், நமக்கென்று ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஆனா நம்ம நிறைய நேரத்துல ஆண்டவர்ட்ட கேள்வி கேட்கிறோம், என்ன தெரியுமா? ஏன் எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, ஏன் குடும்பத்துக்கு ஏன் இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு மட்டும் ஆசீர்வாதம் தடையா இருக்குது? கேட்கிறோமா இல்லையா? நம்ம கேட்கிறோம்ல. என்னைக்காவது நம்மளை கேள்வி கேட்டுக்கிறோமா, ஆசீர்வாதம் தடையா இருந்ததுக்கு என்ன காரணம், ஏன் மூலமா என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு என்னைக்காவது நம்ம நிதானிச்சிருக்கிறோமா? என்னையும் சேர்த்துதான் நான் கேட்கிறேன். ஆனா எனக்கு தெரியும், நான் நிதானமா ஓடிக்கிட்டு இருக்கிறேன், என் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நம்ம பொதுவா தேவன் என்ன ஆசீர்வதிக்கலன்றோம். என்ன சொல்லிடுறோம்? பிரச்சனை நமக்கு என்னன்னா, கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கல, கடவுள் என் கூட இல்லை அப்படின்றோம். ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதுல எந்த விதமான சந்தேகமும் மாற்றமும் இல்லை. பை-, பைபிள் அப்படிதான் சொல்லுது. நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கூட்ட மாட்டார், வேதனையை கூட்ட மாட்டார், அதுல ஐஸ்வர்யம் இருக்கும்னு சொல்லுது பைபிள். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு நம்முடைய பிரச்சனை என்ன தெரியுமா? கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கல அப்படின்றோம். ஆசீர்வாதம் வேற, ஐஸ்வர்யம் வேற, ரெண்டையும் நீங்க குழப்பிடக்கூடாது. ஆசீர்வாதங்கிறது வேற, ஐஸ்வர்யங்கிறது வேற. கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், அவன் பலுகி பெருகினான். அப்ப ஆசீர்வாதங்கிறது வேற. ஆசீர்வாதம்னா என்ன சொல்லுங்க? நான் ஹர்ஷன் என்ன பண்றேன், இயேசுவின் நாமத்துல ஆசீர்வதிக்கிறேன், அவன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன் பாருங்க. இது ஆசீர்வாதம் வார்த்தை. இந்த வார்த்தை உள்ள போய் என்னுடைய பணத்தை பெருக பண்ணுகிறது, என் பொருளை பெருக பண்ணுகிறது. கர்த்தர் சொல்றாரு, என் ஆசீர்வாதம் உன் மேல இருந்துச்சுன்னா நீ ஐஸ்வர்யவானாகத்தானே இருந்தாகணும், இருந்தாகணும்ல. பைபிள் அப்போ பைபிள் பொய் கிடையாதுல்ல.
நான் ஆய்-, நான் ஐஸ்வர்யவானா இல்ல அப்படின்னா கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்துல பிரச்சனையா, அல்லது அதை வாங்கி கொண்ட என்கிட்ட இருக்குதா பிரச்சனை? நாம நிதானிக்கணும், நாம நிதானிக்கணும். நாம நிதானிக்காம சில நேரத்துல வேகமா ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ வாழ்ந்தா போதும், வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்துருவோம் விடுங்க, எல்லாரும் போல வா-, இல்ல, நீங்க எல்லாரும் போல வாழ்வதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. அல்லேலூயா. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல. ஆத்துமா என்ன பண்ணணுமா? வாழணும். ஆத்துமா எப்படி வாழும்? சரியான ஜெப வாழ்க்கை, வேத வசனம், கடவுளுடைய வார்த்தையின்படி கீழ்ப்படியும் போது ஆத்துமா என்ன பண்ணும்? வாழும். ஆண்டவர் சொல்றாரு, நீ எப்படி ஜெபத்துல இருக்கும் போது உன் ஆத்துமா வாழுதோ அதே போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா. ஒரு ஆமேன் சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கணும். அப்ப தேவனுடைய திட்டம் என்ன? என் கையால ஒருத்தவங்க மேல ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஐஸ்வர்யம் வரும். ஐஸ்வர்யம் வந்து தான் ஆகணும். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல சொல்லப்படுகிறது போல ஐஸ்வர்யம் எனக்கு இல்ல. சொல்லப்படுகிறது போல ஐஸ்வர்யம் இல்ல. ஐஸ்வர்யம்னா நீங்க என்னங்க சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? பணம் பெருகும். நான் மட்டும் ஆமேன்னு சொல்லிக்கிறேன், ஐயா ஆமேன்னு சொல்லிட்டாரு. ஆ? பணம் பெருகும். ஆ-, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தலை மேல இருந்துச்சுன்னா நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல பணம் குறையாது, பணம் பெருகும், பொருள் பெருகும். என்ன பொருள்? ஆடு, மாடு, கோழி, வேற என்ன இருக்குது? எல்லா பொருளும் பெருகும், மந்தை பெருகும், பொருள் பெருகும், நகை பெருகும். ஆமேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்ப ஆமேன் வந்திருக்கும். இந்த பக்கம் வேகமா வருது ஆமேன். ஏ அப்பா, ஆ? நகை பெருகும்னோடனே ஆமேன். அதாவது ஆண்டவர் ஐஸ்வர்யம் அப்படிங்கிறத வந்து இந்த ஐஸ்வர்யத்துக்குள்ளதான் பணம் இருக்குது, நகை இருக்குது, பொருள் இருக்குது, மந்தை இருக்கிறது, பிள்ளைகளுடைய கற்ப கனி இருக்கிறது, படிப்பு இருக்குது, எல்லாமே கர்த்தர் கையை வச்சு ஆசீர்வதிச்சா அந்த ஆசீர்வாதம் என்கிற ஐஸ்வர்யத்துக்குள்ள எல்லாமே இருக்குது. இதை நீங்க மறந்துடக்கூடாது. கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் மேல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும் அப்படின்னா என் சந்ததிகளுக்கும் அந்த ஐஸ்வர்யம் பெருகிக்கிட்டே இருக்கும். அதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து அப்படிதான் சொன்னாரு, உன் சந்ததி எல்லாமே உன் மேல இருக்கிற ஆசீர்வாதத்துல தான்ப்பா பெருகும் அப்படின்ட்டு. அல்லேலூயா. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் சம்பாதிக்கிறேன், ஆனா சம்பாதிக்கிற பணம் வீடு வந்து சேர மாட்டேங்குது. நிறைய பேருக்கு பிரச்சனை இதுதான். நம்ம என்ன சம்பாதிச்சாலும் ஒரு பெருக்கத்தை நம்மளால என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல. ஏன் எனக்கு ஏன் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, ஆனா ஆசீர்வாதம் வர்ற மாதிரி தெரியலையே, நான் தடுமாறிக்கிட்டு இருக்கிறேனே, நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் வீடு வந்து சேர்றதுக்குள்ள கடன்காரனுக்கும் வட்டிக்காரனுக்கும் அப்படி கொடுத்து முடிஞ்சிருதே.
நான் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறது இங்க எனக்கு ஆசீர்வாதம் கிடையாதும்மா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் அது நம்முடைய ஆசீர்வாதம் இல்ல. ஒரு கோடி ரூபாயில ஒரு கோடி ரூபாய் செலவாயிடுச்சே, அங்க ஒண்ணும் சேர்ற மாதிரி தெரியலையே, வீடு வந்து சேரலையே. ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறேன். ஒருத்தன் நேத்தைக்கு முந்தா நேத்த ஒரு ஒரு ஐடி வேலை பார்க்கறவன் வந்து போட்டிருக்கிறான், எத்தனை லட்சம் ரூபாய் அவன் சம்பாதிக்கிறாங்க ஐயா, நாற்பது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறானா, இன்னமும் அவன் வந்து கடன்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறானா. சாப்பாட்டுக்கும் காருக்கும் ரூமுக்கும் வாடகைக்கும் போயிருக்கான். நாற்பது லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? ஏங்க, நம்ம ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிற சோறு நல்லா திங்கிறோமா இல்லையா? அல்ல இல்லையா சொல்லுங்க. என்ன நாற்பது லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. நான் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், அதுல பத்து ரூபாய் செலவு இல்லப்பா, இந்த மாசம் இந்த பத்து ரூபாய் அப்படியே இருக்கும் அப்படின்னா நான் பணக்காரன் ஆயிட்டு இருக்கேன்னு அர்த்தம். எஸ், இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் என் கையில வர்ற எல்லா பணமும் செலவாயிடுச்சுங்க அப்படின்னா என் வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது. இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படின்னா வசனம் தப்புன்னு அர்த்தம், வசனம் பொய் சொல்லுதுன்னு அர்த்தம். வசனம் பொய் சொல்லல அப்படின்னா நீங்க ஐஸ்வர்யவான்களா இருக்கணும். ஆமே, நீங்க ஐஸ்வர்யவான்களாக இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், நீங்க பெருகி இருக்கணும், நீங்க உயர்ந்து இருக்கணும்.